Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து ஒரு ஃப்ராக் ஒரு கவுனுக்கு வந்து பவ் வச்சு தைக்கிறது எப்படி, அதை கட்டிங் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக புரியும். ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பவுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க, நார்மலான ஒரு விஷயம் தான். நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிடும். நீங்களே வந்து வீட்டில் உட்காந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயம் தான். ஒரு ஸ்கொயராக வெட்டிட்டு நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நான் சொல்கிறது தான் எப்பவுமே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம பவு வந்து இதில் தான் வந்து வெட்ட போகிறோம். இதுதான் துணி, சாட்டின் கிளாத். இது இந்த சாட்டின் கிளாத்தில் தான் வெட்ட போகிறோம். ஸோ இதோடைய வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு அண்ட் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நீட்டு ஏழரை இன்ச்சு. அதில் தான் வச்சு பண்ண போகிறோம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து அளந்து பார்த்துடலாம். ஏழு இன்ச்சுன்னா நம்ம வந்து தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச், கீழே ஒரு கால் இன்ச் விட்டுட்டு ஏழரை இன்ச் வந்து வச்சு மார்க் பண்ணி வெட்டிடலாம். இதை இது நீட்டுக்கு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து கரை பீஸ் வருது. அந்த கரை பீஸ் நம்ம இது பண்ண வேணாம். ஸோ அதுலேருந்து தள்ளிட்டு இந்த நாலு இன்ச்சுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். நாலு இன்ச்சில் அதுக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜின் விட்டுட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக வெட்டிடலாம். இப்போது ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரே லெவலில் வந்து கட்டிங் பண்ணிடலாம். இது கொஞ்சம் முந்தி பிந்தி இருக்குது. ஓகே, வெட்டிட்டோம். இப்போ இதுதான் பவுக்கு தேவையான பீஸு. இது நம்ம வெட்டி ஆயிடுச்சு. அகலம் வந்து நாலு இன்ச்சு, நீட்டு வந்து ஏழரை இன்ச்சு. ஏழரை இன்ச்சில் இப்படி நம்ம திருப்பி போடும்போது மூணே முக்கால் இன்ச்சு இதோடைய அகலம். ஸோ மூணே முக்கால். இப்போ வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். கட்டிங் இதுதான்.
இப்படி தைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். அது திருப்புறதுக்காக இந்த நடுவில் வந்து கொஞ்சம் கேப் விட்டு நம்ம தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு ஒன் இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு நகர்த்தி வச்சு மறுபடியும் ஒரு டாக் அடித்து தையல் போட்டுக்கலாம். அது எதுக்கு டாக் அடிக்கிறேன்னா நம்ம திருப்பும்போது பிச்சுக்கிட்டு வந்துடாமல் இருக்காக தான் அந்த டாக் அடிக்கிறேன். தைச்சிட்டோம். இப்போ இந்த நூல்லாம் கரெக்டாக வெட்டிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலுமே வந்து லெவலாக வெட்டிக்கலாம். இப்போது இந்த இடத்துல கேப் விட்டுருக்கேன் இல்லையா, அந்த கேப்லேருந்து நம்ம திருப்பிக்கலாம். இப்போது இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை இப்படி பார்த்து பொறுமையாக இது பண்ணலாம். இது ஏன்னா ரொம்ப நம்ம இழுத்தோன்னா நூல் நூலாக வந்துடும். ஸோ உள் சைடு வந்து அப்போது ஸ்ட்ராங்காக இருக்காது. ஏன்னா நம்ம உள்ளே விட்டுருக்கிறதே ஒரு கால் இன்ச்சு தான் விட்டுருக்கோம். ஸோ அதுக்காக தான். இப்போது இந்த இங்கே பாயிண்ட் ஆண்டெல்லாம் இதை லெவல் பண்ணிக்கலாம், இந்த கார்னர்லலாம். இது ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸிங்க இதெல்லாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு எதுக்காக சொல்லித்தரேன்னா, சில பேர் வந்து இதை பார்த்தாலே ஓ இது எப்படி பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் என்னென்னா பண்ணிடலான்னு யோசிப்பாங்க. ஆனால் தைக்க உட்காரும்போது கொஞ்சம் பயப்படுவாங்க. என்னென்னா இது நம்மளுக்கு கரெக்டாக வருமா வராதான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நான் இது எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா வரும். இது ஒன்றும் நீங்கள் பயந்துட்டெல்லாம் பண்ண வேணாம், ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். ஸோ இதுலேயே நிறைய விதங்கள் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த ஒரு இது உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பவு ஸ்டைலு நீங்கள் பாருங்கள். இன்னொன்று இருக்குது எப்படின்னா, இந்த பவு நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹேங் பண்ணுற மாதிரியும் ஒன்று வரும். ஸோ அதை நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு பண்ணணும். அதையும் நான் உங்களுக்கு வேணும்னா இன்னொரு வீடியோவில் கூட நான் காட்டுறேன், சரிங்களா? இது இப்படி லெவல் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ஸ்கொயராக ரெடி பண்ணிட்டோமா? இப்போது இந்த இடத்துல ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுருவோம். ஏன்னா இங்கே தான் வந்து இது கேப் இருக்கிற இடம். ஸோ அந்த கேப்பில் வந்து நம்ம லெவல் பண்ணி ஒரு தையல் ஒன்று போட்டுடலாம். இந்த சைட் போட்டுட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுடலாம். இப்போ போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அகலத்தை கணக்கு பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு சென்டர், இந்த சென்டர் இருக்குல்ல, இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம நடுவில் டாக்கா அடிக்க போகிறோம். இது மிஷினில் கிடையாது, கையால். இந்த ஹெமிங் ஊசி இருக்கு இல்லையா, கையில் பண்ணுவோம்ல, அந்த ஊசியை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்போவுமே கை ஊசியை வச்சு பண்ணும்போது இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு பேர் வந்து அங்குஸ்தான்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபிங்கரில் மாட்டிட்டு நம்ம ஊசியில் வந்து பண்ணோன்னா, அப்போ ஊசி சப்போஸ் குத்திச்சினாலும் இதில் தான் குத்தும், ஃபிங்கரில் வந்து குத்தாது. அப்படி நம்ம போடாமல் பண்ணும்போது ரிஸ்க் ஆகிடும். சம்டைம் வந்து ஃபிங்கரில் குத்திக்கும் விரலில். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே இது அங்குஸ்தான்ன்றது வந்து நார்மலாக நூல் கடைகளெல்லாம் கிடைக்கும். அங்கே கேட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதுமானது. இப்போ நான் உங்களுக்கு நடுவில் இந்த டாக்கா அடிச்சு காமிச்சிடுறேன். இப்போ இந்த சைட் பண்ணிட்டோம். இப்படி எடுத்துகிட்டு வந்து இப்போ இங்கே ஃப்ரண்ட்டில் இருந்து பண்ணுவோம்.
இப்படி எடுத்துன்னு வந்து இந்த நூலை இப்படி சுற்றிட்டு இப்படி ஊசி மேலே வந்து போட்டு இப்படி பண்ணுவோம். இது லாக் மாதிரி பண்ணிட்டோம். இப்போ லாக் மாதிரி பண்ணிட்டோம்னா அது பிச்சுக்கிட்டு வராது. மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு லாக் ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம நார்மலாக கவுன்ஸு, அந்த கவுனுடைய நெக்காண்டை வைக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்ம வைக்கலாம். இதே மாதிரி நீங்களும் பண்ணலாம் வீட்டில் ஈஸியாக உட்காந்து. ஸோ இதுலேயே நிறைய விதங்கள் இருக்குது. ஸோ இது ஒரு டிசைன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேறு டிசைன்லேயும் வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ ரொம்ப யூஸாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணியும் விடுங்க. Okay guys, thank you.